பிச்சை எடுத்தே மாதம் 75,000 சம்பாதிக்கும் உலகின் பணக்கார பிச்சைக்காரரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கணுன்னா என் வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ARIVU ARANGAM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுல நம்மள பல பேர் மாடா பாடுபடுறோம். ஆனால் மும்பையில் வாழ்ந்துட்டு வர இந்த பிச்சைக்காரருக்கு 7.5 கோடிக்கு சொத்து இருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் 1.4 கோடிக்கு 2 ஃப்ளாட்டும் இருக்குதாம். இப்போவும் பிச்சை எடுத்துட்டு இருக்கிற இவர் தான் உலகிலே நம்பர் 1 பிச்சைக்காரராம். நம்மள நிறைய பேர் அர்ஜுன் நடித்த மருதமலை படத்தை பார்த்துருப்போம். அதில் கூட வடிவேலு காமெடியாக பிச்சைக்காரன்ட்ட இவ்வளோ பணமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதை கூட நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனால் நிஜ வாழ்க்கையில இப்படி ஒரு பிச்சைக்காரர் இருக்கிறாரா? ஆமாம், பணக்காரங்களே பொறாமப்படுற அளவுக்கு இந்த பிச்சைக்காரர் பிச்சை எடுத்தே சொத்துக்களை சேர்த்துருக்காரு. நம்மள பல பேர் சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி மாதம் மாதம் சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம். ஆனால் கூட நம்மளால் இவ்வளோ பணங்களை ஈட்ட முடியலை. இந்த பிச்சைக்காரரோட பேர் பாரத் ஜெயின். இவர் மும்பை ரயில்வே ஸ்டேஷனில் தான் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில்வே ஸ்டேஷனில் டெய்லியுமே ஆயிரக்கணக்கான பயணிகள் வராங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் நிறைய பேர் யாசகமும் கேட்குறாங்க. அதில் ஒருத்தர் தான் இந்த பாரத் ஜெயின். இவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் பிச்சை எடுத்து இவ்வளோ சம்பாதிச்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். இவர் டெய்லியுமே 10 மணி முதல் 1 மணி வரைக்கும் தான் பிச்சை எடுப்பாராம். அதாவது ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் பிச்சை எடுப்பாராம். இப்படி டெய்லியுமே பிச்சை எடுத்து அவர் 2000லேருந்து 2500 ரூபாய் டெய்லி சம்பாதிப்பாராம். இப்படி தான் அவர் 7.5 கோடிக்கு சொத்து சம்பாதிச்சிருக்காரு. இருந்தாலும் இப்போ கூட அவர் பிச்சை எடுக்கிறத மட்டும் கைவிடவே இல்லை. இன்ன வரைக்கும் பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அவர் பிச்சை மட்டும்தான் எடுக்கிறாருன்னா இல்லை, அவர் வேறும் சில தொழில்களை ஈடுபடுறாராம். அவருக்கு சொந்தமாக 2 கடைகளும் இருக்குதாம். அந்த கடைகள்ல இருந்து அவருக்கு மாதம் 30,000 வருமானம் வருமா. அவரோட மகன்கள் மும்பையில் இருக்கிற பாப்புலரான ஒரு கான்வென்ட்ல படிச்சுட்டு வராங்களாம். இப்படி ஃபினான்ஷியலாக செட்டிலான அவர் இன்னும் பிச்சை எடுக்கிறத நிறுத்தவே இல்லையாம். இன்னும் பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிறாராம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மேலும் இது போல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.